ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியாஹீலி முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு நல்ல சிந்தனையை உங்களிடத்திலே நல்லதொரு நல்லதொரு சக்தி விதையை உங்கள் மனதிலே விதைப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன். நம்மிடத்தில் வருகின்ற பிரார்த்தனைகளிலே அநேகம் எனக்கு எதுவுமே சரியில்லை, எனக்கு பாபா எதுவுமே செய்யவில்லை, என் வாழ்க்கை சரியில்லை, சூன்யமாகிவிட்டது, நான் நானே சரியில்லை, என்னையே எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்கிற அநேக சொந்தங்கள் இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அநேகம் பேர் சொல்வதில்லை. சில நேரங்களில் நமக்கே அப்படித்தான் தோன்றுகிறது அல்லவா? அதற்காகத்தான் இந்த ஒரு விதையை உங்களிடத்தில் விதைப்பதற்கு அடியேன் முயற்சி செய்கிறேன். ஒரு புதிய ஊருக்குள்ளாக புத்தர் நுழைந்திருக்கிறார். அங்கு தனது போதனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது சீடன் ஒருவன் புத்தரை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டான். குருவே, குருவே, உலக மக்களின் வாழ்க்கை யாவும் ஒன்றோடு ஒன்று வேறுபட்டது. வறியவனுடைய வாழ்விலே சிரமப்படுகிறான், செல்வந்தனோ வசதியாக இருக்கிறான். ஆனால் இருவருமே வாழ்க்கையிலே தேடுவது மகிழ்ச்சி என்பதுதான் இருக்கிறது. அது ஏன்? புத்தர் அந்த சீடனை பார்த்து புன்னகையோடு சொல்கிறார், நான் நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். கதைக்குள் கதையா என்று கேட்கிறீர்களா? இதை கேளுங்கள். நான் புத்தர் சொல்கிறார், நான் உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன், கவனமாக கேள் என்று சொல்கிறார். சொல்லுங்கள் குருவே என்று அந்த சீடனும் கேட்கிறார். புத்தர் சொல்ல தொடங்குகிறார். ஒரு ஊரில் ஒரு தெருவோரத்தில் ஒரு பிச்சைக்காரன் ஒருவன் இருந்தான். அந்த ஊர் மக்களிடத்திலே இறந்து பிச்சை எடுத்து உண்ணுகின்ற அவன் தான் தங்கி உண்டு உறங்கும் இடத்தை மிகவும் அசுத்தமாக கடந்து செல்பவர்களுடைய முகம் சுளிக்கின்றபடி அசிங்கமாக வைத்திருந்தான். தெருவிலே செல்வர்களிடத்திலே கையேந்துவான். பொருளோ உணவோ கிடைத்தால் மகிழ்வான். எதுவும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் துக்கத்திலே உழல்வான் அந்த அந்த பிச்சைக்காரன். ஒரு நாள் அவன் வாழ்வினுடைய கடைசி நாளாக அமைந்து போயிற்று. அவன் இறந்து போனான். அவனை அப்புறப்படுத்திவிட்டு அவன் இருந்த அந்த தங்கியிருந்த நாற்றம் பிடித்த இடத்தை சுத்தம் செய்ய முனைந்தார்கள் அந்த தெருவிலே வசித்த மக்கள். கூட்டி பெருக்கியும் நாற்றம் சகிக்கவே இல்லை. பிறகு என்ன செய்தார்கள்? நாற்றம் அடித்திருந்த அவன் படுத்திருந்த அந்த இடத்திலே அரை அடி வரை தோண்டி மண்ணை அப்புறப்படுத்தினார்கள். நாற்றம் ஒழிந்தது. அவர்கள் தோண்டிய இடத்திலே ஏதோ ஒரு பொருளும் ஒளிர்ந்தது. அந்த பொருளை எடுத்து பார்த்த மக்கள் அது பொற்காசுகள் நிறைந்த புதையல் என்று அறிந்ததும் அதிசயித்து போனார்கள். ஒரு புதையல் ஒரு புதையல் தனக்கு அடியிலேயே நான் தங்கியிருக்கிற அந்த அந்த இடத்திலேயே இருக்கிறது என்று தெரியாமல் வாழ்க்கை முழுவதும் தன் காலுக்கு அடியில் இருந்த புதையலை தெரிந்தாம தெரியாமல் இறந்து உண்டானே, பிச்சை எடுத்து உண்டானே அந்த பிச்சைக்காரன் என்று எண்ணி வியந்து போனார்கள் என்று தன்னுடைய கதையை முடித்தார் புத்தர். நான் கேட்ட கேள்விக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் புரியவில்லையே குரு என்று சொன்னான் சீடன். புத்தர் இப்பொழுது விளக்க ஆரம்பித்தார். இந்த கதை ஏதோ ஒரு ஊரில் வாழ்ந்த ஒரு பிச்சைக்காரனுடைய கதை அல்ல. வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தேடுகின்ற ஒவ்வொருவருடைய கதையும் இதுவேதான். மனிதன் மகிழ்ச்சியை வெளியில் உள்ள ஒரு பொருளிடத்திலோ அல்லது மற்றொரு மனிதனிடத்திலோ தேடுகிறான். கணவன் மனைவியிடத்திலும், மனைவி கணவனிடத்திலும், நண்பன் வேறொருடத்திலும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். தன்னை விட்டுவிட்டு மற்றவரிடத்திலே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லையற்ற மகிழ்வை தரும் பொருள் அவர்களுக்கு உள்ளேயே இருப்பதை அறியாமலேயே உலக வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறார்கள் மனிதர்கள். நீ கூறிய வறியவனுடைய வாழ்வும் செல்வந்தனுடைய வாழ்வும் அடிப்படையில் வேறுபட்டது அல்ல. அந்த வறியவன் செல்வந்தன் ஆனாலும், அந்த செல்வந்தன் செல்வாதி செல்வந்தன் ஆனாலும், செல்வாதி செல்வந்தன் ஆனாலும் அவர்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தேடுவது வெளியிலே வெளியிலே. அவர்களுக்கு உள்ளே இருக்கும் மனதை அவர்களால் எல்லையற்ற அமைதியில் வைக்க முடிந்தால் அந்த அமைதி கொடுக்கின்ற ஆற்றலுக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இருக்காது என்று முடித்தார் புத்தர். அடியேன் அதைத்தான் அதைத்தான் கதைத்து கொண்டிருக்கிறேன். அதைத்தான் கதையாக கதை கதையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நமக்குள்ளாக இருக்கிறது, நமக்குள்ளாக இந்த அண்டமே இருக்கிறது. அண்ட ஈரேழு பகிரண்டமும் இந்த நம்முடைய மனதிற்குள்ளாக இருக்கிறது. இந்த அண்டத்தில் நாம் பிண்டமாக இருக்கிறோம். இந்த பிண்டத்திற்குள்ளும் ஒரு அண்டம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு நமக்குள்ளாக எல்லாம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இந்த அண்டமே இருக்கிறது, இந்த பிரபஞ்சமே இருக்கிறது.
நமக்குள் மகிழ்ச்சி இருக்கிறது. நாம் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய தகுதியும் திறமையும் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது நாம் ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். இதை புரிந்து கொண்டால் போதும், நமக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லாம் இருக்கும், எல்லாமும் இந்த உலகமே நம்மிடத்தில் இருக்கும். புரிந்து கொள்வோமா? கண்டிப்பாக புரிந்து கொள்வோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.